குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மேலும் ஒரு ஜோதிட ஆய்வு தகவல். இதுல என்னன்னா, இந்த குழந்தைங்க பிறக்கிறாங்க இல்லையா, இந்த குழந்தை பிறக்கிற நேரத்தை வச்சு நிறைய கேள்விகள் கேட்கறாங்க. jathagam பார்க்க வர்றவங்களும் கேட்கறாங்க, கன்சல்டேஷன் புக் பண்ணும்போதே ஆபரேஷனுக்கு டைம் பார்த்து கொடுங்கன்னு கேட்கறாங்க. அதை வச்சு நான் உங்களுக்கு ஒரு சில கேள்விகள் வந்ததுக்கு நான் உங்களுக்கு விளக்கமா பதில் தர்றேன். இது உங்களுக்கு எதுக்குன்னா, நீங்க வந்து தப்பான ஒரு எண்ணத்தோட வந்துட்டு போய் காசு செலவு பண்ணாம தேவையில்லாம இதாகாம நீங்க பாத்துக்கலாம். சரி, குழந்தை கருத்தரிப்பது இயற்கை, நம்ம கையில இல்லை இல்லையா? நீங்க என்னதான் முகூர்த்தம் பார்த்து கொடுத்தாலும் எப்ப கருத்தரிக்கணுமோ அப்பதான் கருத்தரிக்கும். ஆணின் விந்தணுவும் பெண்ணின் உயிரணுவும் அந்த கருமுட்டையும் சேரும் அந்த நேரம்ன்றது தெய்வ ரகசியம், அது நம்ம கையில இல்லை இல்லைங்களா? அப்போ அப்படிப்பட்ட தேவ ரகசியமா உருவான குழந்தை கடவுளின் கரு, அதனாலதான் கருவறை. கோயில்ல நம்ம போய் கருவறைக்குள் நுழைவ அனுமதி இல்லைன்னு ஏன் சொல்றாங்க? கோயில்ல சாமி இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்துக்கும் அம்மாவோட வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தையினுடைய அந்த தன்மைக்கும் அது வந்து ஒரு ஒரு ரொம்ப புனிதமான இடம். அந்த இடத்துல இருந்து குழந்தை எப்ப வெளில வரணும்னு குழந்தை தான் தீர்மானிக்கணும், நம்ம தீர்மானிக்க கூடாது. சிலர் ஏன் சொல்றாங்கன்னா, சார் நாங்க சர்ஜரி டெலிவரி சர்ஜரி பண்ணி தான் சி செக்ஷன் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. சி செக்ஷன் பண்றதுக்கு டாக்டர் வந்து உங்களுக்கு ஏதாவது டைம் மாதிரி கே எடுத்துக்கணும், நல்ல டைம் பார்த்து தரீங்கன்னா தாங்க நான் எடுத்து தரேன்ற மாதிரி சொல்றாரு சார். நாங்க கேட்கல சார், அவங்களா சொல்றாங்க டைம் கொடுத்தீங்கன்னா எடுத்து தரோன்ட்டு, அதுல தப்பு இல்லைல்ல அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி நீங்க பாக்குற மாதிரி இருந்தா கூட அது நீங்க பார்த்து கொடுக்குற டைம் படிதான் அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை அமையும்ன்றது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஒரு ஒரு நிமிஷம் அரை நிமிஷம் முன்ன பின்ன போனா கூட ஆஹ் உபகிரகங்கள்னு சொல்லுவாங்க. லக்ன ஆஹ் உபகிரகம், லக்ன அதிபதி இருக்கு, லக்ன உபாதிபதினு சொல்லிட்டு இருக்கு, அவங்கெல்லாம் மாறிடுவாங்க. அப்பயும் பலன் மாறும், நீங்க எதிர்பார்க்கிற பலன் கிடைக்காது. அதனால அந்த ப்ராசஸே மொத்தமா கடவுள்கிட்ட விட்டுருங்க. டாக்டர் கேக்குறாரா, சார் உங்களுக்கு எந்த டைம்ல பண்ணா குழந்தையும் தாயும் ஆரோக்கியமா எடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு நிம்மதியாவும் திருப்தியாவும் தெளிவாகவும் எந்த டார்ச்சரும் இல்லாம எப்ப பண்ணா சர்ஜரி பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அப்ப பண்ணுங்க சார் அப்படின்னு அவர்கிட்ட விட்டுருங்க. அவர் நல்ல மன நிம்மதியோட, அப்பா நம்மள இந்த நேரத்திலேயே வேணும்னு டார்ச்சர் எல்லாம் பண்ணலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பொறுமையா எடுத்து கொடுப்பார். அதை நீங்க நம்புங்க, பிரபஞ்சத்தின் பாதையை நம்புங்க, வேற எதையும் நம்பாதீங்க. சரிங்களா? ஜோதிடர்களாக நாங்கள் நாங்க நேரம்லாம் குறிச்சு தரலாம் சார், குறிச்சு தரலாம். இந்த நேரம் நல்லா இருக்கு, லக்னம் நல்லா இருக்கு, லக்னாதிபதி நல்லா இருக்கு, அப்பாவுக்கு நல்லா இருக்கு, அம்மாவுக்கு நல்லா இருக்கு, இந்த நேரத்துல குழந்தை வந்தா சூப்பரா இருக்கும்லாம் குறிச்சு தரலாம். ஆனா அதுல ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்ன பின்ன போறதை எங்களால் தடுக்க முடியாது. அது மருத்துவர்களின் கையிலையும் இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு மருத்துவ உபகரணங்கள் குறைபாடு, மயக்கம் சரியா வரல, இந்த மாதிரி காரணங்களால எவ்வளவு சர்ஜரி கொஞ்சம் முன்ன பின்ன போகுது. சோ அது நம்ம கையில் இல்லை. அதனால அந்த ப்ராசஸே அங்க விட்டுருங்க முழுசா.
நீங்க மருத்துவர் கையிலேயே அதை ஒப்படைக்கும் போது என்ன ஆகும்னா, ஒரு நாலு டெலிவரி வரிசையா இருக்கும். உங்களை யாராவது இந்த டைம் எடுங்க இந்த டைம் எடுங்கன்ட்டு, அதே டைம்ல நீங்களும் எடுங்கன்னு சொல்லும் போது அஞ்சாவது டெலிவரி அவர் எவ்வளவு டயர்டா, எவ்வளவு மனசுக்குள்ள ஐயோ பையனுக்கு ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு வரணும், மனைவியை வந்துட்டு அங்க கூப்பிட்டு போகணும், இப்படி ஏதாவது டென்ஷனோட அவர் எடுப்பாரு. அது வேணா, நம்ம குழந்தை வெளில வரும்போது, இந்த பூமிக்கு வரும்போது அதை வரவேற்கிற அந்த அந்த ப்ராசஸ் செய்யற டாக்டரும் சந்தோஷமா அதை வரவேற்கணும். அந்த எண்ணத்தோடு நீங்க குழந்தைய வரவேற்று பலன் பெறுங்க. இது என்னுடைய ஒரு அறிவுரை. இல்ல அதையும் தாண்டி நீங்க ஜோதிடர்களா இருக்கீங்க, கண்டிப்பா எனக்கு நீங்க குறிச்சு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, கண்டிப்பா தாய் தந்தை ஜாதகத்துல லக்னாதிபதி லக்னத்தின் தன்மையை வச்சு குழந்தைக்கு லக்னம் குறிச்சு அந்த லக்னத்துக்கு நீங்க முகூர்த்தம் குறிச்சு அந்த முகூர்த்தத்துல குழந்தை எடுக்கிறதுக்கு பாருங்க. இது வந்து நீங்க ஜோதிடர்களா இருந்தீங்கன்னா இந்த முறை இந்த முறையை பார்த்துக்கோங்க. சரி, ஓகே. இப்ப இந்த கேள்விக்கான பதில் முடிஞ்சா? சரி, அடுத்த கேள்வி, குழந்தைக்கு எத்தனை வயசு வரைக்கும் ஜாதகம் பார்க்கலாம் சார்? ஒரு குழந்தை நான்கு வயது வரைக்கும் பிறந்து அந்த குழந்தையினுடைய தாய் செய்த முன்ஜென்ம கர்மாவால் அந்த குழந்தையினுடைய மரணம் ஏற்படலாம். எப்ப வேணா நாலு வருஷத்துக்குள்ள. நான்கு முதல் எட்டு வயது வரை தகப்பன் செய்த கர்மாவால் குழந்தை எப்ப வேணா போலாம். எட்டு முதல் பனிரெண்டு வயது வரை அந்த குழந்தையே செய்த முன்ஜென்ம கர்மா அல்லது முன்னோர்கள் யாராவது செய்த கர்மாவால சாபங்கள் ஏதாவது இருந்தால் அந்த அற்பாயுள் மரணங்கள் ஏற்படலாம். அந்த பன்னெண்டு வயது தாண்டினதுக்கு அப்புறம் தான் குழந்தை முழுசா நம்ம கிட்ட கிடைக்குது. அதனால குழந்தைக்கு ஜாதகம் எழுதுறவங்க கூட பன்னெண்டாவது பிறந்த நாள் முடிந்ததுக்கு பிறகு எழுதுங்க. அதாவது இந்த பெருசா முழு ஜாதகம் எழுதுவாங்கல்ல, அது சின்ன ஒரு சிங்கிள் பேஜ் டாக்குமெண்ட்ல பிறந்த நேரம், லக்னம், அந்த கட்டத்தை குறிச்சு வை, அது தப்பு இல்லை, அது தலைக்குறிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தை பிறந்த நேரத்திலே எழுதுவாங்க. அந்த காலத்துல பிறந்த உடனே கூப்பிட்டு விடுவாங்க ஜோதிடரை. அந்த தீட்டு வீட்டிலேயே வந்து அவர் எழுதுவாரு. அந்த காலத்துல இருந்தது அதான் வழக்கம். வள்ளுவர்கள் வருவாங்க, சரிங்களா? சரி, அப்போ இந்த அடிப்படையில வந்துட்டு பன்னிரெண்டு வயதுக்கு பிறகு நீங்க வந்து ஜோதிடர் அந்த ஜாதகம் எழுதுறத பண்ணலாம். ஆஹ் சார், அப்போ இந்த பன்னெண்டு வயசுக்குள்ள குழந்தைக்கு ஏதாவது நோய் பிரச்சனை, படிப்புல ஏதாவது பிரச்சனைனா அது எப்படி சார் நாங்க பாத்துக்கிறது ஜாதகம் இல்லாம? அப்போ நீங்க பிறந்த உடனேயுமே ஜாதகத்துல பாலாரிஷ்ட தோஷமோ, பாலகிரக தோஷமோ, தண்ணி தோஷம், குழி தோஷம், முடி தோஷம், கயிறு தோஷம், இந்த மாதிரி என்னென்ன தோஷங்கள் குழந்தைக்கு இருக்கோ அதை வந்து ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது தோஷங்கள் இருக்கா, கண்டம் ஏதாவது இருக்கா, கண்ட திசைகள் ஏதாவது வருதா பன்னெண்டு வயசுக்குள்ள, அதை நீங்க அப்பவே கேட்டுக்கோங்க. பிறந்த உடனே ஜாதகம் பார்ப்போம் இல்லையா, தாய் மாமனுக்கு எப்படி இருக்கு, தாய்க்கு எப்படி இருக்கு, பிறந்த நேரம் எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்ப்பாங்க, எல்லாரும் பார்ப்பாங்க.
அந்த டைம்ல கேட்டுங்க. அதற்கு பிறகு அதை செய்ய வேண்டாம். பன்னிரெண்டு வயதுக்கு பிறகு முழு ஜாதகம் எடுத்து எழுதிட்டு அப்ப பாத்துக்கோங்க. சோ இது வந்து என்னுடைய அபிப்பிராயம். குழந்தைகளுக்கான பிரச்சனைகள் வந்து நீங்க இந்த மாதிரி அணுகலாம். இது சரியான ஒரு முறையா இருக்கும். சரிங்களா? சரி, இது போக மூன்றாவதா ஒரு கேள்வி. தோஷ பரிகாரங்கள் சொல்றீங்க இல்ல, ஒரு ஜாதகத்துல தோஷ பரிகாரங்கள் சொல்றீங்க, இந்த தோஷம் இருக்கு இதை போய் பண்ணிட்டு வாங்க, அந்த தோஷம் இருக்கு அதை போய் பண்ணிட்டு வாங்க. இது எப்படி தெரிஞ்சுக்கிறது? பரிகாரம் உண்மையிலே பண்ணா நடக்குமா? சக்சஸ் ஆகுமா? பரிகாரத்தோட பலன் கிடைக்குமா? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, ஆஹ் பரிகாரம் பண்ணா திருப்பி அந்த தோஷம் நமக்கு எப்பயுமே வராதா? இது ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, பரிகாரம் உண்மையா இல்ல சும்மா காசு கொடுக்குற வேலையா? இது மூணாவது கேள்வி. சரிங்களா? இந்த மாதிரி மூணு கேள்விகள் கேட்டாங்க. பரிகாரம் பண்ண நடக்குமா? பரிகாரம் உண்மையா? பரிகாரம் செஞ்சா ஆஹ் எல்லாம் கரெக்டா திருப்பி அதுக்கு மேல பிரச்சனை வராது அப்படி. அப்போ இதுக்கு நான் பொதுவா சொல்றேன் பாருங்க. பரிகாரம் அப்படின்றது இறைவன் நமக்கு எதுக்கு கொடுத்திருக்காருன்னா, மனம் திருந்தி நாம் செய்த தவறை சரியாக்குவதற்காக செய்த விஷயம் தான் பரிகாரம். பரிகர்மம் அப்படிதான். கர்மம்னா செய்த வினை, சரிங்களா? பரிகர்மம்னா அதற்கு பதிலாக ஒரு கர்மம். அப்படின்னா என்ன? ஒருத்தங்களை அடிச்சிட்டோம், சரியா? இப்போ பஞ்சாயத்து வைக்கிறாங்க, அதுக்கு நம்ம படிஞ்சது தப்பு, அடிச்சது தப்பு, அவங்க மேல தப்பு இல்லைன்னும் போது நம்ம என்ன பண்றோம்? அதுக்கு பதிலா ஏதாவது ஒண்ணு கொடுக்குறோம் இல்லையா? ஆனா அவங்க மனசு ஆறிடுமா? கிடையாது. திருப்பி அவங்க நம்மள ஒரு அற அரைஞ்சா, நம்ம அறையும் போது யாரும் இல்ல, கூட தனியா இருந்தாங்க. ஆனா இப்ப அவங்க பஞ்சாயத்துல எல்லாரும் முன்னாடி நம்மள அறையிறாங்க. சோ இதுதான் வட்டி, செஞ்ச பாவத்துக்கான வட்டி. இது பரிகாரம், இது இது நியாயம். இப்படி ஒரு பரிகாரம் செஞ்சா முடிஞ்சது. நான் வந்து ஒரு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்றேன், பரிகாரத்தினுடைய கான்செப்ட் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரியா? அதே மாதிரி கடன் வாங்குறீங்க ஒருத்தர்ட்ட, சரியா? கொடுக்கலையே, நீங்க வந்து இப்ப கொடுக்கல, இப்ப வந்து உங்களால கொடுக்க முடியல, வாங்கிட்டு தரேன்னு சொல்றீங்க, ஆனா கொடுக்க முடியல, பல காரணங்களால உங்களால கொடுக்க முடியல. அதனால அவங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டு அவங்க வாழ்க்கையில தடமாறி போயிடுறாங்க. பத்து வருஷம் கழிச்சு நீங்க நல்லா இருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படியோ தொழில் அப்படி இப்படின்னு செட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நீங்க மனசு திருந்தி அவங்கள வந்து போய் அந்த காசு கொடுத்துடணும், தப்பு என்ன இருந்தாலும் கொடுத்துருக்கணும், நம்ம கிட்ட இல்ல இப்ப இருக்கு, சோ இப்ப கொடுத்துடலான்னு போறீங்க இல்லையா? இப்ப போய் கொடுத்தீங்கன்னா அந்த காசு அந்த நீங்க செய்த அந்த கர்மாவுக்கு ஒரு பரிகாரமா மாறுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ரெண்டுக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அன்னைக்கு அவங்க உங்களை வார்த்தையை நம்பி கொடுத்தாங்க. முதல் தப்பு, வார்த்தையை மாத்தி பேசிட்டீங்க, கொடுக்க முடியாது, என்கிட்ட இல்ல, தரும்போதுதான் கொடுக்க, வரும்போதுதான் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டீங்க. முதல் பிரச்சனை. அந்த வார்த்தையை கேட்டு அவங்க மனசு எவ்வளவு வருத்தப்பட்டிருக்கும். ரெண்டாவது, எந்த காரியத்துக்காக அந்த பணத்தை அவங்க உங்ககிட்ட இருந்து வாங்கணும்னு நினைச்சாங்களோ அந்த காரியம் செய்ய முடியாமல் தடைப்பட்டு போனதுனால் அவங்களுக்கு ஏற்பட்ட வேதனையும் அவமானமும் இழப்பும். இது ரெண்டாவது. மூணாவது, நியாயமா உழைச்சு சம்பாரிச்ச ஒரு பணம் நம்ம கையில உபயோகம் இல்லாம போயிடுச்சுன்னு அவங்க இந்த பிரபஞ்சத்தின் மேல கோவப்பட்டிருப்பாங்க இல்லையா, அந்த வயிற்றெரிச்சல். இது மூணும் வெறும் பணத்தினால் சரி பண்ணக்கூடிய விஷயம் அல்ல. நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல எண்ணத்துல தான் நீங்க உங்ககிட்ட இல்ல அதனால கொடுக்கல, அது உங்க விதி. நீங்க வந்து தொழில போட்டீங்க, நஷ்டமா போயிடுச்சு, திருப்பி சம்பாரிச்சு கொடுக்க டைம் ஆகி போயிடுச்சு, அவ்வளவுதான். ஆனா பிரபஞ்சம் நீங்க செய்த கர்மாவுக்கான பலனை கொடுக்காது. நீங்க செய்த கர்மாவால் எதிரில் இருக்கிறவங்க என்ன அனுபவிச்சாங்க அந்த வழிக்கு தகுந்த கர்மாவை வட்டியோடு கொடுக்கும், அவ்வளவுதான். இந்த கான்செப்ட் நல்லா புரிஞ்சுங்க. இப்ப நம்ம பண்ணக்கூடிய பரிகாரம் என்ன கர்மான்றதை தெரிந்து அந்த கர்மாவுக்கு சரியான பரிகர்மமாக இருந்தால், பரிகாரமாக இருந்தால் பண்ணலாம், அது பலன் கொடுக்கும். ஃபுல்லா இல்லைனாலும் ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் கொடுத்துரும். நாங்க நேரடியா பார்த்திருக்கோம், என் வாழ்க்கையில நான் பார்த்திருக்கேன். கர்மாவை துல்லியமா உணர்றது ஜோதிடர் கையில இல்ல, ஓரளவுக்கு தான். பித்ருதோஷமா இங்க எங்க இப்படி இப்படி இருக்கு, சரி ஓகே, இந்த கிரகம் தான் பித்ருதோஷத்தால அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கு, சரி இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, ஓரளவுக்கு அது வந்து பிரச்சனையை சேவ் பண்ணிடும். ஆனா முழுமையாக தீர்க்குமான்னு கேட்டா கிடையாது. அந்த மிச்சம் மீதி இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சுதான் தீர்க்கணும். புரிஞ்சது இல்லையா? ஏன்னா ஜோதிடர் என்ன டைம் மிஷினா வச்சிருக்காரு, போன ஜென்மத்துல போய் நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு பார்த்து அப்படியே அதுக்கு வட்டி எல்லாம் போட்டு கணக்கு போட்டு கரெக்டா அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரத்தை டிசைன் பண்ணி கொடுக்கறதுக்கு கிரகநிலைகளை வச்சு இந்த கிரகம் மோசமா இருக்கு, அப்ப இந்த கிரகத்தினுடைய காரகத்துல ஏதோ ஒண்ணு உங்களுக்கு பிரச்சனையா வரலாம். சோ அது சார்ந்த காரகத்தில் நல்ல காரியங்களை ஆஹ் ஏழை எளிய மக்களுக்கு நல்ல விஷயங்களை செய்யும் போது, அந்த அது சார்ந்த உறவுகளுக்கு நல்ல விஷயங்களை எதிர்பார்க்காம செய்யும் போது நல்லது. இவ்வளவுதான். சோ பரிகாரம் வேலை செய்யும். இன்றைய காலத்தில் பரிகாரம் ஓரளவுக்கு வேலை செய்யும், சரிங்களா? சரியான ஆஹ் அந்த எங்க பரிகாரம் தேவைப்படுதுன்ற அந்த பாயிண்ட்டை புடிச்சு பண்ணா ஓரளவுக்கு நல்லா வேலை செய்யும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் துல்லியமா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும்ன்றது ரொம்ப ரொம்ப ரேர் கேஸ். பிரச்சனை பார்த்து பிரச்சனத்துல துல்லியமா பிரச்சனையை கண்டுபிடிச்சு அந்த பிரச்சனைக்கு துல்லியமான பரிகாரத்தை செஞ்சு அதே நேரத்துல கரெக்டா செஞ்சா எல்லாமே துல்லியமா அவர் கண்டுபிடிச்ச நேரம், நமக்கு பலன் சொன்ன நேரம், அந்த பலனுக்காக பரிகாரம் செய்ய சொன்ன அந்த கர்மம், அந்த கர்மத்தை நம்ம செய்யற நேரம், இப்படி எல்லாமே பிரபஞ்சம் அனுமதித்த அந்த துல்லியமான நேரத்தில் நடந்தால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கர்மா தீரும், உண்மைதான். ஆனா அப்படி எல்லாமே பக்காவா உட்காருதுன்றது ரொம்ப ரேர் தானே, கரெக்டா? கொஞ்சம் முன்ன பின்ன தானே இருக்கும். நம்மளே ஒரு படம் வரைகிறோம், நல்ல ஆர்டிஸ்டா இருந்தா கூட திருப்பி அதே படத்தை வரைய சொன்னா அதே மாதிரி வரைஞ்சிடறோமா? கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குல்ல, அதுதான். அப்போ பரிகாரம் வேலை செய்யும் ஓரளவுக்கு. எந்த அளவுக்கு துல்லியத்தன்மையோட நம்ம ப்ரிடிக்ட் பண்ணி பரிகாரத்துல செய்யறோமோ, எந்த அளவுக்கு உண்மையான மனசோட மன வருத்தத்தோட யார் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவங்க பாதிப்புகள் விலகணும் அப்படின்னு சொல்லி இறைவனை வேண்டி செய்யறோமோ அந்த அளவுக்கு அதனுடைய எஃபெக்டிவ்னஸ் இருக்கும். பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்டிவ்னஸ் இன்றைய காலத்தில் நான் நேரடியாக பார்க்கல, அதான் உண்மை. உண்மை சொல்லணும், நான் சொல்லிட்டேன். சோ பரிகாரம் இதுதான், புரிஞ்சுங்களா? இது வந்து திருமண சம்பந்தமானது, நாகதோஷ பரிகாரம், பித்ருதோஷ, எதுவாக இருந்தாலும் இதே கான்செப்ட் தான். சரி, சரி நேயர்களே, இன்னைக்கு வந்து மூணு கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். ஒருவேளை உங்களுக்கு இது சார்ந்து இதுலயே வேற ஏதாவது கேள்வி இருந்தா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. தனிப்பட்ட ஜாதக கேள்விகளை தயவு செஞ்சு கமெண்ட்ஸ்ல எழுதாதீங்க, நான் பதில் சொல்ல மாட்டேன். அது வந்து தனிப்பட்ட பதிவா நீங்க அல்லது போன் பங்கு கீழே போன் நம்பர் இருக்கும் பாருங்க, அதுலயோ அல்லது வாட்ஸ்அப்லயோ எங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு நாங்க பதில் சொல்றோம். இந்த பதிவு உங்க நண்பர்கள் ஒருவருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.